உலகத்தின் முடிவு வர்சஸ் நேபுகாத்நேச்சாரின் கனவு பார்ட் இரண்டு. உலகத்தின் முடிவு எப்பொழுது என்ற தொடரின் மூன்றாம் பாகம் இது. முதல் இரண்டு வீடியோவை காண தவறினவர்கள் முதலாவது அதை பார்த்துவிட்டு பின்பு இந்த வீடியோவை பார்த்தால் எளிதாக புரியும் என்பதால் அவற்றின் வீடியோ லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ளோம். முதலாம் பாகத்தில் இந்த உலகத்தின் முடிவு தானியேல் என்னும் தீர்க்கதரிசி சொன்ன பாழாக்குகிற அருவருப்பு என்பதானது பரிசுத்த ஸ்தலத்தில் நிற்பதிலிருந்து ஏறத்தாழ மூன்றரை வருடங்களில் இருக்கும் என்று பார்த்தோம். இரண்டாம் பாகத்தில் இந்த உலகத்தின் முடிவு எப்பொழுது என்பதற்கான குறிப்பு பாபிலோனிய சாம்ராஜ்யத்தின் ராஜா நேபுகாத்நேச்சார் கண்ட கனவின் விளக்கத்தில் உள்ளது என்றும் அந்த கனவு சரித்திரபூர்வமாக எவ்வளவு உண்மை என்பதையும் பார்த்தோம். நேபுகாத்நேச்சார் தன் கனவில் ஒரு சிலையை கண்டான் என்றும் அந்த சிலையின் ஒவ்வொரு பாகமும் நேபுகாத்நேச்சார் காலம் முதல் உலகத்தின் முடிவு வரை உலகில் அடுத்தடுத்து உண்டாகப் போகும் சாம்ராஜ்யங்களை குறிக்கும் என்றும் பார்த்தோம். அந்த சிலையின் முதல் பகுதியான பொன்னிலான தலை என்பது பாபிலோன் சாம்ராஜ்யத்தை குறிக்கும் என்பதனையும் பாபிலோன் சாம்ராஜ்யத்தை பற்றி வேதாகமத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கும் காரியங்கள் எப்படி துல்லியமாக சரித்திரத்தில் நிறைவேறின என்பதையும் பார்த்தோம். இனி நேபுகாத்நேச்சாரின் கனவில் வந்த இரண்டாம் சாம்ராஜ்யம் என்ன என்பதையும் அது குறித்து வேதாகமத்தில் சொல்லப்பட்டவைகள் சரித்திரத்தில் நிறைவேறி உள்ளதா என்பதையுமே இந்த காணொளியில் நாம் காணவிருக்கிறோம். நேபுகாத்நேச்சார் கனவில் கண்ட சிலையின் இரண்டாம் பாகம் வெள்ளியிலான மார்பும் புயங்களும். இது மேதிய பெர்சிய தேசத்தை குறிக்கும் என்பதை அந்த ராஜ்யம் பாபிலோனை வெற்றி கொண்டதை வைத்து நீங்கள் தெரிந்து கொண்டிருப்பீர்கள். இந்த மேதிய பெர்சிய சாம்ராஜ்யம் என்பது இக்கால ஈரான் பகுதியை குறிக்கும். இது கிமு ஐநூற்று முப்பத்தெட்டு முதல் கிமு முன்னூற்று முப்பத்தொன்று வரைக்கும் அதிகாரத்தில் இருந்தது. எப்படி ஒரு மனித சிலைக்கு இரண்டு புயங்கள் இருக்குமோ அப்படியே இந்த இரண்டாம் சாம்ராஜ்யம் இரண்டு தேசங்களை உள்ளடக்கி உருவானது. இந்த சாம்ராஜ்யத்தின் தலைவனாயிருந்தவன் பெர்சிய நாட்டின் ராஜாவாகிய மகா கோரேஸ் என்னும் ராஜா. இவன் கிமு ஐநூத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு லீதியா தேசத்தை வென்று பின் கிமு ஐநூத்தி ஐம்பதாம் ஆண்டு மேதிய தேசத்தையும் இணைத்து மேதிய பெர்சிய தேசத்தின் ராஜாவானான். இவனுக்கு மேதிய தேசத்தோடு திருமண சம்பந்தமும் இருந்ததால் இரு சமூகமும் இணைந்து தங்கள் ராஜ்யத்தை விரிவாக்கத் தொடங்கினார்கள். கிமு ஐநூத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மகா கோரேஸ் பாபிலோனை பிடித்த பின்பு மேதிய பெர்சிய ராஜ்யம் உலகின் அடுத்த பெரிய சாம்ராஜ்யமாக மாறினது.
இந்த கோரேசு ராஜாதான் நேபுகாத்நேச்சரால் சிறைப்பிடிக்கப்பட்ட இஸ்ரவேல் மக்களை விடுதலை செய்து அவர்களை திரும்பவும் இஸ்ரவேல் தேசத்திற்கு அனுப்பினவன். இந்த ராஜ்யம் வெள்ளியிலான மார்பும் புயங்களுமாய் காண்பிக்கப்பட்டதற்கு ஏற்ப மேதிய பெர்சிய சாம்ராஜ்யத்தின் வீரர்கள் உபயோகப்படுத்தின அனைத்து படைக்கலங்களும் வெள்ளியினால் தான் செய்யப்பட்டிருந்தன. இதன் காலத்தில் வரி வசூலும் வெள்ளியில்தான் வசூலிக்கப்பட்டது. சுமார் ஒரு லட்சத்து முப்பத்தாறாயிரம் சதுர மீட்டர் பரப்பளவு இருந்த இந்த ராஜ்யம் எத்தியோப்பியா தேசம் வரை பரவியிருந்தது. வெள்ளி எப்படி பொன்னை காட்டிலும் தகுதியில் குறைவானதோ அப்படியே மேதிய பெர்சிய சாம்ராஜ்யமும் சகல காரியத்திலும் பாபிலோன் சாம்ராஜ்யத்தை விட தாழ்ந்திருந்தது. இறைவன் எப்படி நேபுகாத்நேச்சருக்கு மேதிய பெர்சிய ராஜ்யத்தை வெள்ளியிலான மார்பும் புயங்களுமாய் கனவில் காட்டினாரோ அதே மேதிய பெர்சிய ராஜ்யத்தை தானியேல் தீர்க்கதரிசிக்கு அவருடைய கனவில் வேறு விதமாக காட்டினார். தானியேல் ஏழு ஐந்து கரடிக்கு ஒப்பாகிய வேறே இரண்டாம் மிருகத்தைக் கண்டேன். அது ஒரு பக்கமாய்ச் சாய்ந்து நின்று தன் வாயின் பற்களுக்குள்ளே மூன்று விலாவெலும்புகளைக் குவிக்கொண்டிருந்தது. எழும்பி வெகு மாம்சம் தின்னென்று அதற்குச் சொல்லப்பட்டது. நேபுகாத்நேச்சருக்கு வெள்ளியிலான மார்பும் புயங்களுமாய் காட்டப்பட்டு மேதிய பெர்சிய சாம்ராஜ்யம் தானியேல் தீர்க்கதரிசிக்கு ஒரு பக்கமாய் சாய்ந்து நின்று தன் வாயில் மூன்று விலாவெலும்புகளைக் கொண்டிருந்த கரடிக்கு ஒப்பான ஒரு மிருகத்தைப் போல் காட்டப்பட்டது. இதன் அர்த்தம் என்ன? ஒரு பக்கமாய் சாய்ந்து நிற்பது ஒரு பக்கத்தைக் காட்டிலும் மற்றொரு பக்கம் பலமாயிருப்பதைக் காண்பிக்கிறது. பலவீனமாய் இருக்கும் பக்கம் சாய்ந்து நிற்கும். மேதிய பெர்சிய சாம்ராஜ்யத்தில் மேதியா பலவீனமாகவும் பெர்சியா பலமுள்ளதாகவும் இருந்ததையே இது குறிக்கிறது. தன் வாயின் பற்களுக்குள்ளே மூன்று விலாவெலும்புகளை குவிக்கொண்டிருந்தது என்பது மகா கோரேஸ் ராஜா வெற்றி கொண்ட மேதிய தேசம், லிடியா தேசம் மற்றும் பாபிலோன் தேசங்களை குறிக்கிறது. அது மட்டுமல்ல, இதே மேதிய பெர்சிய சாம்ராஜ்யம் தானியேல் தீர்க்கதரிசிக்கு வேறு ஒரு கனவில், அதாவது அவரின் இரண்டாம் கனவில் வேறு விதமாக காட்டப்பட்டது. என்ன, மறுபடியும் ஒரு கனவா? குழப்பமாக தோன்றினாலும் உங்களுக்கு எளிதாக புரிந்து கொள்ளும் வகையில் விளக்க முற்படுகிறோம். தானியேல் தீர்க்கதரிசியின் புத்தகத்தில் மேதிய பெர்சிய சாம்ராஜ்யம் மூன்று விதமாக இறைவனால் காட்டப்பட்டுள்ளது. முதலாவது தானியேல் இரண்டாம் அதிகாரத்தில் நேபுகாத்நேச்சருக்கு கனவில் வந்த சிலையில் வெள்ளியிலான மார்பும் புயங்களுமாகவும், இரண்டாவது தானியேல் ஏழாம் அதிகாரத்தில் தானியேலுக்கு ஒரு பக்கமாய் சாய்ந்து நின்று தன் வாயில் மூன்று விலாவெலும்புகளை கொண்டிருந்த கரடிக்கு ஒப்பான ஒரு மிருகத்தைப் போலவும், மூன்றாவதாக தானியேல் எட்டாம் அதிகாரத்தில் தானியேலுக்கு இரண்டு கொம்புகளுள்ள ஒரு ஆட்டுக்கடாவாகவும் இறைவனால் காட்டப்பட்டுள்ளது. அதாவது உலகத்தின் முடிவிற்கு முன்பாக இந்த உலகத்தில் வரவேண்டிய சாம்ராஜ்யங்களைப் பற்றி இறைவன் மூன்று விதமான கனவில் நேபுகாத்நேச்சருக்கும் தானியேலுக்கும் வெளிப்படுத்தியிருந்தார்.
தானியேல் புத்தகம் இரண்டாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்ட கனவு நேபுகாத்நேச்சார் மன்னனுக்கு கொடுக்கப்பட்டது. ஆனால் மறைக்கப்பட்ட ஒரு ரகசியத்தை கண்டுபிடிக்க சில க்ளூஸ் வேண்டுமல்லவா? ஆகவே அவன் கனவின் கண்ட சிலையின் அர்த்தத்தை புரிந்து கொள்ளும்படி, அதாவது அடுத்து அடுத்து வரப்போவது எந்தெந்த சாம்ராஜ்யங்கள் என்பதை அறிந்து கொள்ளும்படி தானியேலுக்கு மேலும் இரண்டு கனவு காண்பிக்கப்பட்டது. அவைகள்தான் தானியேல் புத்தகம் ஏழாம் மற்றும் எட்டாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கும் கனவுகள். இவை மூன்றையும் ஒன்றாக இணைத்து பார்த்தால்தான் நமக்கு அடுத்து அடுத்து வரப்போகும் ராஜ்யங்கள் என்ன என்பது விளங்கும். முதல் இரண்டு கனவில் வந்ததின் விளக்கத்தை பார்த்துவிட்டோம். இப்பொழுது மூன்றாம் கனவில் வந்த காரியம் என்னவென்று பார்த்தால்தான் நமக்கு சில காரியங்கள் தெளிவாக விளங்கும். தானியேல் எட்டு மூன்று மேதிய தேசத்தையும் மற்றொன்று பெர்சிய தேசத்தையும் குறிக்கின்றது. ஒரு கொம்பு மற்றதை பார்க்கிலும் உயர்ந்திருந்தது என்பது மேதிய தேசத்தை பார்க்கிலும் பெர்சிய தேசம் உயர்ந்திருந்ததை குறிக்கின்றது. உயர்ந்த கொம்பு பிந்தி முளைத்தெழும்பிற்று என்பது மேதிய தேசத்திற்கு பிறகுதான் பெர்சிய தேசம் உருவாகும் என்பதை குறிக்கின்றது. அந்த ஆட்டுக்கடா மேற்கும் வடக்கும் தெற்கும் பாய்கிறதைக் கண்டேன். ஒரு மிருகமும் அதன் முன்னே நிற்கக் கூடாதிருந்தது. அதன் கைக்கு தப்புவிப்பாருமில்லை. அது தன் இஷ்டப்படியே செய்து வல்லமை கொண்டது. இதற்கு அர்த்தம் என்னவென்றால், மேதிய பெர்சிய தேசம் வடக்கிலும் தெற்கிலும் விரிவடையும் என்பதையும், அதற்கு முன்பாக ஒரு தேசமும் எதிர்த்து நிற்க முடியாது என்பதையும் குறிக்கின்றது. மேற்கண்ட எல்லாவற்றையும் சரித்திரத்தோடு இணைத்து பார்க்கும்போது சிலையில் குறிப்பிடப்பட்டிருக்கும் இரண்டாம் ராஜ்யம் மேதிய பெர்சிய சாம்ராஜ்யம் என்பது தெளிவாகிறது. மகா கோரேஸ் கிமு ஐநூத்தி முப்பதாம் ஆண்டு மரித்தான். அவனுக்கு பின் அவன் மகன் கேம்பைசஸ் டூ கிமு ஐநூத்தி இருபத்தி ஒன்று வரை ஆட்சி செய்தான். இவன் எகிப்து தேசத்தின் மீது போர் தொடுத்து சென்று அதில் தோற்றுப் போனதால் தற்கொலை செய்து கொண்டான். கிமு ஐநூத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு செமர்டிஸ் என்பவன் பெர்சிய மத குருக்களால் ராஜாவாக்கப்பட்டான்.
கிமு ஐநூத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மகாதரியு அவனை கொலை செய்துவிட்டு கிமு நானூற்று எண்பத்தி ஆறு வரை ஆட்சி செய்தான். இந்த மகாதரியு மிக சிறந்த போர் வீரன். இவன் காலத்தில் பெர்சிய சாம்ராஜ்யம் மிகவும் விரிவடைந்தது. இவன் தோற்ற ஒரே ஒரு போர் கிரேக்க நாட்டுடன் அவன் செய்த போர் மட்டுமே. கிரேக்க நாட்டுடன் போருக்கு செல்லும் வழியில் ஒரு புயலில் சிக்கி இவன் படையின் பெரும்பகுதி அழிந்து போனபடியினாலேயே இவன் அந்த போரில் தோற்றுப் போனான். இவனுக்கு பிறகு இவன் மகன் ஆகாஸ்வேரு கிமு நானூற்று எண்பத்தி ஆறு முதல் கிமு நானூற்று அறுபத்தி ஐந்து வரை ஆட்சி செய்தான். இவன்தான் தானியேல் பதினொன்று இரண்டாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கும் ராஜா. தானியேல் பதினொன்று இரண்டு இதோ இன்னும் மூன்று ராஜாக்கள் பெர்சியாவில் எழும்புவார்கள். அதன் பின்பு நாலாம் ராஜாவாயிருப்பவன் எல்லாரிலும் மகா ஐசுவரிய சம்பன்னனாகி தன் ஐசுவரியத்தினால் பலங்கொண்டு கிரேக்க ராஜ்யத்துக்கு விரோதமாக சகலரையும் எழுப்பிவிடுவான். இந்த வசனத்தில் சொல்லப்பட்டபடியே இந்த ஆகாஸ்வேரு ராஜா மிகுந்த பலன் கொண்டு தன் தந்தையாகிய மகாதரியு தோற்கடிக்கப்பட்ட அவமானத்தை மறக்க முடியாமல் பெரும் படை திரட்டி அநேக கப்பல்கள் கொண்டு படை நடத்தி நீண்ட கால்வாய்களை வெட்டி பெரிய பெரிய பாலங்களை கட்டி ஒரு வழியாய் கிரேக்க நாட்டின் ஏதென்ஸ் நகரத்தை பிடித்தான். ஆனாலும் இவனால் ஏதென்ஸ் ஐ நீண்ட நாள் தக்க வைத்துக் கொள்ள முடியவில்லை. இந்த ஆகாஸ்வேரு காலத்தில்தான் கிமு நானூற்று எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கும் எஸ்தர் அந்த தேசத்தின் ராஜாத்தி ஆக்கப்பட்டாள். கிமு நானூற்று அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகாஸ்வேரு ஒரு சதியினால் கொல்லப்பட்டு அவன் மகன் அர்தசஷ்டா ராஜாவானான். இவனை குறித்தும் வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இவன் காலத்தில்தான் வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கும் நெகேமியா ராஜாவின் பான பாத்திரக்காரனாயிருந்தான். இவன் கிமு நானூற்று ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டில் எருசலேம் தேவாலயம் கட்டப்பட நெகேமியாவிற்கு கொடுத்த உத்தரவு சரித்திரத்தில் மிகவும் முக்கியமானது. கிமு நானூற்று இருபத்தைந்து முதல் கிமு நானூற்று இருபத்தி நாலு நாற்பத்தைந்து நாட்கள் வரை சர்க்சஸ் இரண்டு ஆட்சி செய்தான். கிமு நானூற்று இருபத்தி நாலு முதல் கிமு நானூற்று நாலு வரை தேரியஸ் இரண்டு ஆட்சி செய்தான். கிமு நானூற்று நாலு முதல் கிமு முன்னூற்று ஐம்பத்தி ஒன்பது வரை அர்தசஷ்டா இரண்டு ஆட்சி செய்தான். கிமு முன்னூற்று ஐம்பத்தி ஒன்பது முதல் கிமு முன்னூற்று முப்பத்தி ஒன்பது வரை அர்தசஷ்டா மூன்று ஆட்சி செய்தான். கிமு முன்னூற்று முப்பத்தி ஒன்பது முதல் கிமு முன்னூற்று முப்பத்தி ஆறு வரை ஏஆர்எஸ் ஆட்சி செய்தான். கிமு முன்னூற்று முப்பத்தி ஆறு முதல் கிமு முன்னூற்று முப்பது வரை தேரியஸ் மூன்று ஆட்சி செய்தான். இவ்வளவு வருடங்களையும் தெளிவாக நாங்கள் உங்களுக்கு சொல்வது எதற்காக என்றால், எப்படி வேதாகமத்தில் சொல்லப்பட்டவைகளும் சரித்திரத்தில் நடந்தவைகளும் சரியாக ஒத்துப்போகின்றது என்பதை தெளிவாக விளங்க செய்வதற்காகத்தான். இப்பொழுது இந்த மகத்தான சாம்ராஜ்யம் எப்படி வீழ்ந்ததென்று சரித்திரபூர்வமாகவும் இது குறித்து வேதாகமத்தில் ஏதாவது சொல்லப்பட்டிருக்கின்றதா என்றும் பார்க்கலாம். மேதிய பெர்சிய சாம்ராஜ்யத்தின் வீழ்ச்சி குறித்து வேதாகமத்தில் எழுதப்பட்டுள்ள முன்னறிவிப்புகள்.
தானியேல் எட்டு ஐந்து ஆறு. நான் அதை கவனித்துக் கொண்டிருக்கையில், இதோ, மேற்கே இருந்து ஒரு வெள்ளாட்டுக்கடா நிலத்திலே கால் பாவாமல் தேசத்தின் மீதெங்கும் சென்றது. அந்த வெள்ளாட்டுக்கடாவின் கண்களுக்கு நடுவே விசேஷித்த ஒரு கொம்பு இருந்தது. ஆறு. நான் ஆற்றின் முன்பாக நிற்கக் கண்ட இரண்டு கொம்புகளுள்ள ஆட்டுக்கடாவினிடமட்டும் அது வந்து தன் பலத்தின் உக்கிரத்தோடே அதற்கு எதிராகப் பாய்ந்தது. ஏழு. அது ஆட்டுக்கடாவின் கிட்டச் சேரக் கண்டேன். அது ஆட்டுக்கடாவின் மேல் கடுங்கோபங்கொண்டு அதை முட்டி அதன் இரண்டு கொம்புகளையும் முறித்துப் போட்டது. அதன் முன் நிற்க ஆட்டுக்கடாவுக்கு பலமில்லாமையால் வெள்ளாட்டுக்கடா அதை தரையிலே தள்ளி மிதித்துப் போட்டது. அதன் கைக்கு ஆட்டுக்கடாவை தப்புவிப்பார் இல்லை. நாம் ஏற்கனவே பார்த்தபடி மேதிய பெர்சிய தேசம் ஒரு இரண்டு கொம்புள்ள ஆட்டுக்கடாவாக காட்டப்பட்டிருந்தது. இங்கு நாம் பார்க்கின்றபடி தன் கண்களுக்கு நடுவே விசேஷித்த ஒரு கொம்புள்ள ஒரு வெள்ளாட்டுக்கடா இரண்டு கொம்புள்ள ஆட்டுக்கடாவை, அதாவது மேதிய பெர்சிய சாம்ராஜ்யத்தை முறித்து போடுகின்றது. யார் இந்த வெள்ளாட்டுக்கடா? இந்த வெள்ளாட்டுக்கடா எந்த சாம்ராஜ்யத்தை குறிக்கிறது? வெள்ளாட்டுக்கடாவின் கண்களுக்கு நடுவே இருக்கும் விசேஷித்த கொம்பு எதை குறிக்கின்றது? நமது அடுத்த வீடியோவில் அதை, அந்த மூன்றாம் ராஜ்யத்தை குறித்துதான் பார்க்க இருக்கிறோம். எங்கள் கண்களை திறந்தருளும்.